ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய நேர்காணலுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு மாற்றமா பிளாக்ல வந்திருக்கீங்க, என்ன காரணம் சார்?
காரணம் இல்லாம பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எதையுமே செய்ய மாட்டான். mkstalin தலைமையிலான திமுக அரசாங்கம் நாடக அரசியல் பண்ணிட்டு இருக்கு. தமிழகத்துல எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் படுகொலைகள், எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இவ்வளவு மோசமா இருந்துட்டு இருக்கு. நிர்வாக திறமையற்ற mkstalin அவர் தலைமையிலான அந்த திமுக அரசாங்கம் மக்கள் மத்தியிலிருந்து தங்களுடைய இயலாமைகளை, அநியாயங்களை மறைக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு நாடக அரசியல் பண்றாங்க. இல்லாத ஒரு விஷயத்த நடக்க போறது மாதிரி கற்பனையில இவங்க வந்துட்டு தமிழக மக்கள் மத்தியில தவறான விஷயத்தை பரப்புறது மட்டும் இல்லாம இந்த இந்தி கூட்டணி இருக்குல்ல, இந்த காங்கிரஸ், இந்த கம்யூனிஸ்ட், இவங்களெல்லாம் துணைக்கு கூட்டு வந்து என்னமோ உண்மையாவே ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிற மாதிரி பொய் பிரச்சாரம் பண்றாங்க, அவதூறு பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க அரசியல் சூழ்ச்சிக்காக, அரசியல் லாபங்களுக்காக இந்த மாதிரி ஒரு நாடக அரசியல் பண்றாங்களே, அந்த நாடக அரசியல் என்பது தமிழக மக்களை மடைமாற்ற மாதிரி இருக்கு. தமிழக மக்களை அவங்களோட சிந்தனையில இருந்து வேற சிந்தனைக்கு கொண்டு போற மாதிரி இருக்கு. நல்ல விஷயத்துல இருந்து தீய நோக்கத்தை நோக்கி கொண்டு போறாங்க. இது மிகப்பெரிய சூழ்ச்சி அரசியல். அந்த சூழ்ச்சி அரசியலுக்கு தமிழர்களுக்கும் தமிழகத்துக்கும் எதிரான இந்த சூழ்ச்சி அரசியல், மோசமான அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகத்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட எல்லோருமே இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னா கருப்பு உடை அணிந்து இந்த மாதிரி வந்துட்டு எங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நாங்க கருப்பு கொடியும் இன்னைக்கு காமிச்சிருக்கிறோம். இது எல்லாமே தமிழக மக்களுக்காக, தீய சக்தி திமுகவுக்கும் இந்தி கூட்டணிக்கும் எதிராக.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பாஜகவே எதுவுமே கருத்து தெரிவிக்கல. ஆனா இங்க வந்துட்டு மடைமாற்றம் செய்வதற்காக வந்துட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க வந்து பாஜக தரப்புல ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலத்திலிருந்து முதல்வர்கள்லாம் சரி, இல்ல கட்சி நிர்வாகிகளும் சரி வந்துட்டு இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துருக்காங்களா சார்? எப்படி பாக்குறது?
இல்ல, அனைத்து மாநிலம் இல்லைங்க. இந்தியாவில மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்கின்றன, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. நம்ம பாண்டிச்சேரி மாதிரி மொத்தம் 36ன்னு வச்சுங்களேன். இங்க தமிழகத்தை தாண்டி இந்த திமுக கூப்பிட்டாங்கல்ல, இந்த திமுக காரங்களை தாண்டி ஒரு 6 மாநிலத்திலிருந்து தாங்க வந்திருக்கிறாங்க. கர்நாடகாலேருந்து வந்திருக்கிறாங்க, கேரளால வந்திருக்கிறாங்க, தெலுங்கானால வந்திருக்கிறாங்க. அதுவும் ஆந்திரா அரசாங்கம் வரல. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சி அவங்களுக்கு தெரியும். டே நாடகம் மாட்டுறீங்கடா, நீங்க செய்ய இருக்கக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் தமிழக மக்கள் மனசுல இருந்து மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க, நீங்க நாடக அரசியல் பண்றீங்களே, அதுல வந்துட்டு நாங்க கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே போல பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கிறாங்க, ஒடிசால வந்திருக்கிறாங்க. ஒடிசால அவர் எந்த கட்சி அவங்க ஆட்சியில இல்ல. பஞ்சாப்ல அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லியில அவங்கள பத்தி தெரிஞ்சது, அவரும் போயிட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் எதுக்காக அனுப்பியிருப்பாரு? நாம டெல்லியில வந்துட்டு இந்த மாதிரி மதுபான ஊழல் பண்ணோம், நம்மள மாதிரியே தமிழ்நாட்டுல மதுபான ஊழல் பண்ணியிருக்கு திமுக, நம்ம இனம் இனத்தை சேருங்கிற மாதிரி நம்மள அவங்க கூப்பிட்டு இருக்கிறாங்க, நம்மளும் அங்க போகணுங்கிற அடிப்படையில வந்திருப்பாங்க. இப்போ மொத்தமா பாருங்க, 6 தான் வந்திருக்கிறாங்க, 6 மாநிலத்திலிருந்து தான் வந்திருக்கிறாங்க. இந்தியாவில 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள்னா 36, 36ல 6ங்கிறது இவங்களை யாரும் மதிக்கலன்னு அர்த்தம்.
உங்க
அதுவும் பாருங்க, கர்நாடகா தமிழகத்தோட சின்ன மாநிலம். இங்க mkstalin கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னா முதலமைச்சர் வரணும்ல, முதலமைச்சர் வரல. எவ்வளவு கேவலம் இது. அதே போல பஞ்சாப்ல இருந்து முதலமைச்சர் வரல. இவங்களை மதிக்கவே இல்லை, மு க ஸ்டாலினை மதிக்கவே இல்லை. இந்த காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. ஒண்ணு பாருங்க, கர்நாடகால இருந்து ஒரு துணை முதலமைச்சரும் தெலுங்கானால இருந்து வந்து முதலமைச்சரும் வந்திருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. கேரளால இருந்து முதலமைச்சர் வந்திருக்காரு, யாரு? அவரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர். இந்த இந்தி கூட்டணியில உள்ளவங்க மட்டும் தான் வந்திருக்கிறாங்க. உதாரணம், பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு இந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும். அதுல முக்கியமா எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த எல்லோரும் வருவாங்க. நாங்க நடத்தினா எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சிகளும் வர்ற மாதிரி இன்னைக்கு இந்த இந்தி கூட்டணியில் உள்ள ஆட்கள் மட்டும் தான் வந்திருக்கிறாங்க. மத்தபடி பொதுவான ஆட்கள் யாருமே வர கிடையாது. மு க ஸ்டாலினை யாருமே மதிக்க மாட்டாங்க. எங்க தலைவர் annamalai அவர்களை கிளியரா அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த நீட்டுக்கு எதிராக நான் வந்துட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்துறேன், தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்திலிருந்து உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம்னு போய் கூட்டு பார்த்தாரு. ஒருத்தரும் வரல. ஏன்னா நீட்டு என்பது சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது. சுப்ரீம் கோர்ட்டு சொல்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் கூட்டணியில மத்தியில ஆட்சியில இருக்கும்போது தான் நீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த நீட்டை தான் உச்ச நீதிமன்றம் உறுதி செஞ்சது. இந்த நீட்டு என்பது ஏழை எளிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடியது. நீட்டு மட்டும் பாஸ் பண்ணா போதும், பிரைவேட்ல தேவையில்லாம பிளாக் மணி கருப்பு பணம் கோடிக்கணக்கில் லஞ்சம் கொடுத்து சீட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீட்டு ஈஸியா பாஸ் பண்ணலாம், கோச்சிங்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் நல்லா படிச்சா போதும், புரிஞ்சு படிக்கணும். இந்த கோபாலபுர குடும்பம் மாதிரி புரிதலற்று இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சு படிச்சா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணிட்டா கவர்மெண்ட் என்ன ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுதோ அந்த ஃபீஸை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன செய்யறாங்கன்னா மற்ற மாநிலத்துல உள்ளவங்களும் இது என்ன முட்டாள்தனமா இந்த mkstalin அரசியலுக்காக இது பண்ணிட்டு உட்காந்துருக்காரு, அதுல போய் கலந்துக்கிறா சொல்லி யாரும் கலந்துக்கல. இப்ப mkstalin என்ன செஞ்சிட்டாருன்னா ஒரு டீமா உங்களை ஆட்கள் எல்லாம் அனுப்பி திமுக காரங்களை போய் கெஞ்சி கூத்தாடி இருக்கிறார். இங்க பாருங்க, 4 வருஷம் நான் ஆட்சியில இருந்துட்டேன், 4 வருஷமும் நான் ஒழுங்கா நான் தமிழகத்தை வந்துட்டு வழி நடத்தல, நல்லா ஆட்சி செய்யல. அதுக்கு மாறா பார்த்தோம்னா எல்லா துறையிலையும் ஊழல் இருக்கு. சமீபத்துல இந்த டாஸ்மாக்ல ஊழல், எங்க பார்த்தாலும் படுகொலைகள் நடக்குது. பொதுமக்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆபீசரா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், இல்ல முன்னாள் காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், நிறைய பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கேயுமே இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளவே ஒரு மாணவிய திமுக காரனே உள்ள போயிட்டு அந்த மாதிரி மிரட்டி வன்புணர்வு பண்ணிட்டான். பெண்களுக்கு ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஒர்க் பண்ற பிளேஸா இருக்கட்டும், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. அதனால தமிழக மக்கள் திமுக மேலையும் mkstalin, Udhayanidhi, Kanimozhi ஆகிய எங்க கோபாலபுர குடும்பத்தின் மீதும் ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. வரக்கூடிய 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா நாங்க ஜெயிக்க மாட்டோம், படுதோல்வி அடைய போறோம். ஆனா ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது போல அவ்வளவு சூழ்நிலை மோசமாயிட்டு இருக்கு. தயவு செய்து நீங்க நான் கூட்டக்கூடிய இது பொய்யான விஷயத்துக்காக தான் நான் வந்துட்டு கூட்டம் கூட்டுறேன். நடக்காத ஒரு விஷயம் நடக்க போறது மாதிரி நான் அவதூறு பிரச்சாரம் பண்றேன், பொய் பிரச்சாரம் பண்றேன், மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு மோசமா ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனாலும் நான் இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் கொஞ்சமாவது விவரம் தெரியாத மக்களை ஏமாத்த முடியும். நீங்களே எனக்கு ஒத்துழைச்சா தானே நாளைக்கு இந்தி கூட்டணி வந்துட்டு இங்க பார்ப்பா, இங்க வந்துட்டு 4 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்க, அந்த மாநிலத்துல ஒரு 2 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்க, இப்படி சொல்லிக்க முடியும். தயவு செய்து நீங்க வாங்கின இவங்க ஆட்களை அனுப்பி ஒருவேளை வேற ஏதாச்சும் கவனிச்சுக்கலாம்னு எனக்கு தெரியல, கெஞ்சி கூத்தாடி இருப்பாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. பத்திரிகையாளர் தான் வந்துட்டு நியூஸ் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம், அதுல அந்த கான்செப்ட் படி வந்துட்டு ஜேர்னலிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இவர் கெஞ்சி கூத்தாடினதால ஒரு 6 மாநிலத்தில இருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இது வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் எஃபர்ட், ஒண்ணுமே நடக்கல. இன்னைக்கு தமிழகத்துல பேசு பொருளா எது பேசப்படுகிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையில, அவரோட முன்னெடுப்புல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து கருப்பு கொடி ஏந்தி நாங்க போராடி இருக்கிறோமே, அதுதான் இன்னைக்கு எல்லா மீடியாவிலும் பேசப்படுது, எல்லா பொதுமக்களும் பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு நான் இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கிறேனே, இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேகர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசுறார். நல்லா அரசியல் தெரிஞ்சவர், நாட்டு பற்றாளர், தமிழ் பற்றாளர். அவர் சொல்றார், இன்னைக்கு நீங்க இப்ப பிஜேபி பண்ணதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாயிட்டு இருக்கு, நல்ல சக்சஸ், தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். தமிழகத்துல திமுகவா பாஜகவான்னு மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கு, பேசு பொருளே இந்த ரெண்டு தான். அதுல மக்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும் திரும்பி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவரு ஃபோன் பண்ணி சொல்றாரு. இது சத்தியம், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் போய் சொல்ல மாட்டான்.
சார், இந்த ஃபேர் டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு சார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது நடக்கும் போல சார், தென்னிந்திய அளவை பொறுத்த வரைக்கும்.
இல்ல மறுபடியும் பாருங்களேன், யாரு அங்கிருந்து காங்கிரஸ் கட்சி முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இங்க தமிழகத்துக்கு வந்திருக்காரு. ஏன்னா காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில இருக்குது. இங்க வந்துட்டு என்ன செஞ்சிருக்காரு அவரு, நான் இப்ப தமிழகத்துக்கு வந்திருக்கிறேன், திமுக கூட்டத்துல கலந்துக்கிட்டேன், இங்க வந்துட்டு இங்க போண்டா பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டேன், மறுபடியும் எங்க ஏரியாவுக்கு வாங்க, அது இல்லாம நம்ம ஸ்டாலின் வேற, அவர் எங்கேருந்து வந்தவர் எல்லாருக்கும் தெரியல, அதனால நீங்க அங்க வாங்க, கொஞ்சம் காரசாரமா நானும் உங்களுக்கு பஜ்ஜி போண்டெல்லாம் தரேன், இப்படி மாத்தி மாத்தி எலெக்ஷன் வரைக்கும் வச்சு ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருப்போம்னு சொல்லி இவங்க பிளான் பண்றாங்க. ஒட்டுமொத்தமா நாடு முழுவதும் எங்கேயாச்சும் பேசியிருக்காங்க. என்ன சார் டீலிமிட்டேஷன்? இது யார் செய்யணும்? தொகுதி மறு வரைவுங்கிறது, மறுசீரமைப்பு என்பது மத்திய அரசாங்கம் செய்யக்கூடியது. மத்திய அரசாங்கம் இதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டிருக்குதா? இப்ப நேஷனல் education பாலிசி 2020 இருக்கட்டும், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தலா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு கமிட்டி போட்டோம்ல. கமிட்டி என்ன செஞ்சது? ஒரு டிராப்ட், ஒரு வரைவு ஒண்ணு ரெடி பண்ணி மக்கள் மத்தியில வச்சதுல விவாதத்துக்கு. அந்த மாதிரி இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு, டீலிமிட்டேஷனுக்கு இது வரைக்கும் ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோமா? கமிட்டி போடவே இல்லை. கமிட்டி போட்ட பிறகு தான் அந்த கமிட்டி ஆய்வு பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லி முதல்ல வரைவு கொடுப்போம். உதாரணத்துக்கு தேசிய கல்விக் கொள்கை 2020 பார்த்தோம்னா இந்த மாதிரிலாம் கல்வி இருக்கணும்னு சொல்லி ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வரைவு கொடுத்துச்சு. அந்த வரைவுல தான் மும்மொழி, தாய்மொழி கட்டாயம், ஆங்கிலம் அவசியம், மூன்றாவதா எந்தெந்த மாநிலம்லாம் இந்தி தெரியாதோ அந்த மாநிலத்தில் உள்ள மாணவர்களுக்கு இந்தி கட்டாயமா சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி வரைவுல வந்துச்சு. அந்த வரைவை பார்த்துட்டு ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், தமிழ் பற்றாளர், மிகப்பெரிய தமிழ் பற்றாளர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? மூன்றாவது மொழி இருக்கணும், மூன்றாவதா இந்தின்னு கட்டாயமா திணிக்காதீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை, அந்த மாநில அரசாங்கம் விரும்பக்கூடிய மொழியை, மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழியை கத்துக்கிட்டோம், இந்தின்னு திணிக்கிறது தப்புன்னு மாத்தினார். இப்ப பாருங்க, ஒரு கமிட்டி போடுறோம், அந்த கமிட்டி வந்துட்டு வரைவை கொடுக்குது. அந்த வரைவுல நமக்கு எது எதெல்லாம் மாற்று கருத்து இருக்கோ அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு.
அதே போலதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி போட்டோம். அந்த கமிட்டி வந்துட்டு டிராப்ட் கொடுக்கும். அந்த டிராப்டை பத்தி நம்ம எல்லாம் டிஸ்கஷன் போகும், இது சரி இது தவறு அப்படி சொல்லி. இங்க இன்னும் கமிட்டியும் போடல தொகுதி மறுசீரமைப்புக்கு. அந்த கமிட்டி வந்துட்டு இன்னும் வரைவையும் கொடுக்கல. அதுக்குள்ள இப்படிதான் இருக்க போகுது, இப்படிதான் இருக்க போகுது. இல்ல இந்த அடிப்படையில தான் நம்ம தொகுதி மறுசீரமைப்பு இருக்க போகுதுன்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்குதா? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரா? இல்ல உள்துறை அமைச்சர் வந்துட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரா? சொல்லவே இல்லை. அமித்ஷா அவர்கள் தமிழகத்துல வந்துட்டு, அதுவும் நம்ம குறிப்பா நம்ம கோயம்புத்தூர்ல கிளியரா சொல்லிட்டு போயிட்டார். இங்க பாருங்க, தமிழகம் உட்பட எந்த ஒரு மாநிலத்துக்கும் எம்பிக்களோட எண்ணிக்கை குறைக்கப்படாது. இப்ப தமிழகத்துல 39 இருக்குன்னா 39ல இருந்து 1 கூட குறைக்கப்படாதுன்னு சொல்லிட்டார். இவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்க, மறுபடியும் டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தா நமக்கு 8 தொகுதி குறைய போகுதுன்னா யாரு சொன்னா? இவங்களா கற்பனை இல்ல, கற்பனை கூட இல்லைங்க, இது போய் புரட்டு. மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உண்டு பண்ணணும். உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக்க போறாங்க, வட மாநிலத்துக்கு அதிகமாக்க போறாங்க, தமிழகத்துக்கு குறைக்க போறாங்க, நம்ம குரல் வந்துட்டு அங்க ஒலிக்காது. அப்ப விவரம் தெரியாத மக்கள் என்ன செய்வாங்க, ஓஹோ வேணும்னே இப்படி பண்ண போறாங்க போல அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும்டா, இவன் தான் நம்மளை காப்பாத்தோன்னு கடைசி வரைக்கும் ஏமாறக்கூடிய சில பேர் இருக்கிறாங்களே. திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்னைக்கு நல்லவருங்க. அங்க இருக்கக்கூடிய இந்த முக்கியமான நிர்வாகிகள் இருக்கிறாங்களே, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள், இவங்க தான் மோசமானவர்கள். அந்த கோபாலபுர குடும்பம், மு க ஸ்டாலின் குடும்பம் எப்படி சுயநலத்தோட இருக்குதோ அந்த மாதிரி இந்த முக்கிய நிர்வாகிகளும் பதவியில இருக்கிறவங்க தான் மோசமானவங்க. தொண்டர்கள் தமிழ் பற்றாளர்கள், தமிழ்நாட்டு மேல அக்கறை கொண்டவர்கள். அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த திமுக சொல்றது தலைமை சொல்றதெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிட்டு திமுகவுக்கு வேலை பார்க்கணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்றாங்க. நம்ம உள்துறை அமைச்சர் கிளியரா சொல்லிட்டாரு, எந்த மாநிலத்துக்கும் குறைக்க மாட்டோம். ஏத்துனா எந்த அடிப்படையில் ஏத்துவோம்? லோக்சபாவில 543 MPs இருக்கிறாங்க. இப்ப தமிழகத்துல பார்த்தோம்னா அது 39 MPs. அந்த அது 543 100ன்னு வச்சுக்கிட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய 39ங்கிறது 7.17, அதாவது 7.17% தமிழகத்துக்கான எம்பி, ஒட்டுமொத்த எம்பில. அதே 7.17% தமிழகத்துக்கு ஒதுக்கப்படும். அதுல எந்த மாற்றமும் இருக்காது. இதுக்கு பேர் தான் ப்ரோரேட்டா, அதாவது விகிதாச்சார அடிப்படையில ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம எம்பிக்களோட எண்ணிக்கை கூட்டப்படும்னு கிளியரா தெளிவா சொல்லிட்டு போயிட்டாருங்க அமித்ஷா. அதுக்கப்புறமும் இந்த முட்டாள் மு க ஸ்டாலின், விளங்காத மு க ஸ்டாலின் அமித்ஷா அவர்களை கொடுத்த பதில்ல தெளிவு இல்லை. என்ன தெளிவு இல்லை? 39 சீட்ல ஒரு சீட்டு கூட குறைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. ஏத்தும் போதும் இப்ப இருக்கக்கூடிய அந்த லோக்சபாவோட எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்களோ அதுல 7.1% தமிழகத்துக்கு இருக்கு. ஏத்தும் போதும் இதே போல 7.1% வர்ற மாதிரி தான் ஏத்துவோம், அந்த மாதிரி தான் மறுசீரமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு. இன்னும் என்ன தெளிவு வேணும்? சரிங்க, இப்ப நீங்க வந்துட்டு மத்திய அரசாங்கத்து மேல நாங்க நம்பிக்கை இல்லை. மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் நாங்க எந்த அளவீட்டின் படி தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போறோம்னு சொல்லவே இல்லை. நீங்களா கற்பனையில என்ன சொல்றீங்க? இல்ல மக்கள் தொகையின் அடிப்படையில பண்ண போறோம், அப்படிதான் பண்ண போறாங்க. நாம வந்துட்டு மத்திய அரசாங்கம் சொன்னதை கேட்டு இங்க வந்துட்டு மக்கள் தொகையை குறைச்சோம், ஆனா நமக்கு இப்ப தண்டனையாது. வட மாநிலத்துல உள்ளவங்க எல்லாம் மக்கள் தொகை எக்கச்சக்கமா வந்துட்டு அவங்க பெத்துட்டாங்க, அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு மத்திய அரசாங்கம் சொன்ன திட்டத்தை வந்துட்டு பாலிசியை அந்த கொள்கையை சரியா நடைமுறைப்படுத்தல, அவங்களுக்கு இப்ப அதிக பலன் கிடைக்க போகுது. மத்திய அரசாங்கம் சொன்ன பாலிசியை கரெக்டா கடைபிடிச்சு மக்கள் தொகை பெருக்கத்தை குறைச்ச tamilnadu உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு பொய்யா சொல்றீங்க.
அவர் அப்படி சொல்லவே கிடையாது. அவர் சொல்லாத நீங்க சொன்னதா சொல்றீங்க. எந்த அளவீட்டின்படி தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படணும்னு சொல்லவே இல்லை. சரி, அதை எதிர்த்து நீங்களா ஒரு கருப்பு நிலை இன்னைக்கு எல்லாரும் அனைத்து இந்த ஒரு 6 மாநிலத்தை சேர்ந்த அல்லு எல்லாம் கூட்டு வச்சு நீங்க ஒரு மீட்டிங் போட்டீங்க. அந்த மீட்டிங்ல நீங்க என்ன தெளிவா சொல்லியிருக்கீங்க? ஃபேர் டீலிமிட்டேஷன் சொல்றீங்க. இதை தான் மத்திய அரசாங்கம் சொல்ல போகுது. ஃபேர்னா என்ன? ஏற்கனவே இருக்கிறத விட குறைக்க கூடாது, ஏற்கனவே எத்தனை பர்சன்டேஜ் இருக்கோ அதே பர்சன்டேஜ் கொடுக்கப்படணும். இதுதானே ஃபேர் டீலிமிட்டேஷன். இதைத்தான் பண்ண போறோம்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு. நீ வேற என்ன இன்னைக்கு புதுசா சொல்லியிருக்கிற? புதுசா ஒண்ணுமே சொல்லலையே. மக்கள் தொகையின் அடிப்படையில நீங்க அப்படி பண்ணக்கூடாது மறுசீரமைப்பு அப்படி சொன்னீங்க. அவர் கிளியரா சொல்லிட்டாரு, இல்ல இல்லையே நாங்க மக்கள் தொகை அடிப்படையெல்லாம் பண்ண மாட்டோமே, ஏற்கனவே எத்தனை எம்பி சீட் இருக்கோ எத்தனை பர்சன்டேஜ் எம்பி சீட் இருக்கோ அந்த அடிப்படையில தான் பண்ண போறோம்னு சொல்லிட்டாருல. இதுதான் ஃபேர் டீலிமிட்டேஷன். நீங்க எத்தனை பேர் சேர்ந்து இன்னைக்கு தமிழகத்துல போண்டா பஜ்ஜி சாப்பிட்டதை தாண்டி வேற என்ன சஜஷன் கொடுத்திருக்கீங்க? எதுக்கு எத்தனை பேர் வந்தீங்க? என்ன பிரயோஜனங்கிற? நீ கூட்டு வந்த ஆள் எப்படிப்பட்ட ஆள்? எங்க தலைவர் annamalai அவர்களுக்கு கிளியரா வந்துட்டு அறிக்கை கொடுத்தாரா இல்லையா? மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கிளியரா சொல்லியிருக்கு, கர்நாடகால காவிரியில மேகதாதுல அணை கட்டணும்னா தமிழகத்தோட ஒப்புதல் இல்லாம கட்டக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கர்நாடகா ஆட்சியில இருந்துகிட்டு என்ன சொல்லுது? அதுவும் அதோட துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய DKShivakumar இன்னைக்கு வந்திருக்கிறார்ல தமிழகத்துக்கு, என்ன சொன்னாரு? அதெல்லாம் தமிழகத்தோட ஒப்புதல் எங்களுக்கு தேவையில்லையே, நாங்க கட்டாயமா கட்டதான் போறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆசாமியை கூட்டு வச்சு நீங்க தமிழகத்துல போண்டா பஜ்ஜி கொடுப்ப, நீ மீட்டிங் போடுவ. பக்கத்துல கேரளா, அங்க பாருங்க முல்லை பெரியார் அணையை வந்துட்டு 142 அடியா உயர்த்தணும்னு சொல்லி தொடர்ந்து நம்ம போராடிட்டே வரோம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு? கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம். அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பேபி அணையை பலப்படுத்துறதுக்கு நம்ம அதிகாரிகளை போயிட்டு ஆய்வு பண்ணணும், அதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. தென்காசில செண்பகவல்லி அணை தொடர்ந்து பிரச்சனைக்கு உள்ளாகுது. யாரால? கேரளாவால. கேரளா எல்லாத்துக்கும் மேல மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டுல கொண்டாந்து கொட்டுறான். அந்த அரசாங்கத்தோட சப்போர்ட் இல்லாம கொட்டுறான். அது இல்லாம கவர்மெண்ட் காலேஜ் இருக்குல்லங்க, மெடிக்கல் காலேஜ், அந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டாந்து தமிழ்நாட்டுல கொட்டுறாங்க. அரசாங்கமே கொண்டாந்து கொட்டுதுங்க. கேரளாவில தெருவுல சுத்தி தெரியும்ல தெருநாய், அந்த தெருநாயெல்லாம் கூட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு வண்டியில ஏத்தி தமிழ்நாட்டுல ஒண்ணா விட்டுட்டு போறாங்க. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கோபம் வருது அவங்கள. அப்படிப்பட்ட அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை சேர்ந்த சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயனை கூட்டு வந்துட்டு நீ வந்துட்டு இங்க போண்டா பஜ்ஜி கொடுத்து மீட்டிங் மாதிரி ஒண்ணு போடுற. எவ்வளவு நெஞ்செழுத்தம். தமிழ்நாட்டுல இருந்து அரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், காய்கறிகள் கொடுக்குறோம். ரிட்டர்ன் அவங்க என்ன கொடுக்குறாங்க? அவங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டாந்து தமிழ்நாட்டை ஒரு குப்பை தொட்டியை நினைச்சு கூட்டிட்டு போறாங்க. நம்ம தமிழக மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க அதனால. பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர் போகுது சார். என்னைக்காச்சும் அது குறித்து பேசிருக்கீங்களா? mkstalin, திமுக அரசாங்கம் இது குறித்து என்னைக்காச்சும் பேசிருக்கீங்களா? எதுவுமே பேசல. இன்னைக்கு உங்களோட அரசியல் சுயநலத்துக்காக, லாபத்துக்காக நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் மறைச்சு மடைமாற்றம் பண்றதுக்காக உங்க கூட்டணி கட்சி எந்தெந்த மாநிலத்தெல்லாம் ஆட்சியில இருக்குதோ அவங்களெல்லாம் வந்துட்டு 2-3 பேரை கூப்பிட்டு நீங்க மீட்டிங் போடுறீங்க. இது மிகப்பெரிய தவறு. தமிழக மக்களுக்கு எதிரான கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. டீலிமிட்டேஷனை பொறுத்தளவு தமிழகத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிவிட்டார். தலைவர் annamalai மிக தெளிவாக எடுத்து கூறிவிட்டார். அதுக்கப்புறமும் மத்திய அரசாங்கம் செய்ய துணியாத ஒரு விஷயத்த, இல்ல இப்படித்தான் செய்ய போறோம்னு சொல்லாத ஒரு விஷயத்த, நீ இப்படிதான் பண்ண போற, நீ இப்படிதான் பண்ண போறேன்னு திரும்ப திரும்ப சொல்றது சூழ்ச்சி அரசியல். சரி, இந்த மீட்டிங் போட்டீங்களே, நீங்களாவது கிளியரா சரிங்க, சட்டப்படி வந்துட்டு நம்ம போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்க முடியாது, தள்ளி போட்டே இருக்க முடியாது, தொகுதி மறு சீரமைப்பு பண்ண போறோம், இதெல்லாம் அளவீடா வச்சுக்கோங்க, இந்த அளவீட்டின் அடிப்படையில நீங்க வந்துட்டு மறுசீரமைப்பு பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும்ல. எதுவுமே கொடுக்கல. சென்னையில ஃபர்ஸ்ட் மீட்டிங் போடுறீங்க, இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே எந்த ரெக்கமெண்டேஷன் இல்ல. அப்புறம் இதை போயிட்டு நீங்க ஆந்திரால போட்டேன்னா வேற அருணாச்சல பிரதேசத்துல போய் போட்டேன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நீங்க பாருங்களேன், எலெக்ஷன் வரைக்கும் தான், 2026 வரைக்கும் தான் இதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சியை விட்டு போயிடும், அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா திமுக தமிழகத்துக்காகவோ தமிழர்களுக்காகவோ ஒருபோதும் போராடியதாக வரலாறு இல்லை. தங்களோட அரசியல் லாபத்துக்காக சில விஷயத்த அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்திலையும் ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா கருணாநிதி காலம் கிடையாது, இது காவிகளின் காலம். மக்களுக்கு நல்லா தெரியும், அவங்க எல்லாமே யோசிக்கிறாங்க, இல்ல இல்ல இந்த திமுக வழக்கமா போய் சொல்லிட்டு இருக்கு, இவங்க சொல்றதை நம்ப வேண்டாம் சொல்லி அவங்க உஷாரா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. தீய சக்தி திமுக மிகப்பெரிய தோல்வி காணும், மாற்றம் இல்லை.
திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வட மாநில தொழிலாளிகளை தொடர்ந்து சீண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க சார். சமீபத்தில் தாமோ அன்பரசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் பன்னிக்குட்டி பெத்து போறது போல வந்துட்டு மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு, இங்க பக்கத்திலே வர முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தெல்லாம் வச்சு பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, நம்ம எல்லாம் பாரத தாயின் பாச குழந்தைகள், நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இந்திய தாயின் குடிமக்கள். நாம வந்துட்டு இப்படி பேசலாமா? அதுவும் அமைச்சரா ஒரு ஆட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அப்படி பேசலாமா? இது மிகப்பெரிய அநாகரிகம் இல்லையா? இது அன்சிவிலைஸ்டு நேச்சர் இல்லையா? அன்சிவிலைஸ்டு பிஹேவியர் இல்லையா? அப்படிதான் நடந்திருக்கிறாங்க. இதை வந்துட்டு மத்திய கல்வி அமைச்சர் திமுக எம்பிக்கள் அன்சிவிலைஸ்டா அநாகரிகமா நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு கோபம் வருது. இவங்களோட பேச்சும் செயலும் எப்படி இருக்கு? நிறைய குழந்தைங்க பெத்துக்கிட்டவங்க எல்லாம் நீங்க வந்துட்டு அவங்க எல்லாம் பன்னிக்குட்டி மாதிரி பெத்து போடுறாங்கன்னு சொன்னா கருணாநிதி அப்புறம் என்ன பன்னிக்குட்டியா? கருணாநிதிக்கு 3 பொண்டாட்டி 6 புள்ள. மொத பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு 4 புள்ள, மூணாவது பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள. அப்ப கருணாநிதியை நீங்க பன்னிக்குட்டின்னு சொல்லுவீங்களா? சரி, வட மாநிலங்களை விடுங்க சார். தமிழகத்துல இருக்கக்கூடிய எனக்கு எத்தனையோ முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல 8 குழந்தை 10 குழந்தைலாம் இருக்கு. அப்ப அவங்களால நீங்க மறைமுகமா பன்னிக்குட்டின்னு சொல்றீங்களா சார்? இது அவங்கவுங்க உரிமை சார். சட்டத்தை மீறி ஏதாச்சும் செஞ்சிருக்கிறாங்களா? நீங்க விழிப்புணர்வு என்ன உண்டு பண்ணலாம். 2 குழந்தை போதும், 1 குழந்தை போதும்னு சொல்லலாம். மத்தபடி அதிக குழந்தை பெத்துக்கிறதும் பெத்துக்காம இருக்கிறதும் அவங்களோட தனி மனித உரிமை. வேற நீங்க சட்டம் போட்டு தடுங்க. மறைமுகமா என்ன சொல்ல வரீங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லீம் பெருமக்களும் திமுகவுக்கு எதிராக போராடணும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் கம்பேர் பண்ணும்போது முஸ்லீம் மக்கள் நிறைய குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அதுல நிறைய குடும்பத்துல எல்லாரும் அப்படி சொல்லல, 7 குழந்தை 8 குழந்தை 9 குழந்தை 10 குழந்தைங்கிறதெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்துல அதிகமா இருக்கும். என் கூட படிச்ச ஒரு பொண்ணு அவங்க வீட்டுல கிட்டத்தட்ட 9 குழந்தைகள். இப்ப அவங்கள நீங்க பன்னிக்குட்டின்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க வீட்டுல பல குழந்தைகள், அவங்க எல்லாம் பன்னிக்குட்டின்னு சொல்றீங்களா? இல்ல கருணாநிதியா முதல்ல கருணாநிதியை பன்னிக்குட்டின்னு சொல்லிட்டு மத்த எல்லாரையும் நீங்க பன்னிக்குட்டின்னு சொல்லுங்க. நாம என்னைக்குமே தனி மனித விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒரு அந்த நம்ம வந்துட்டு அந்த லட்சுமண ரேகை தாண்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க ராவண மாதிரி இவ்வளவு மோசமா செஞ்சுட்டு இருக்கும்போது உங்க குடும்பத்திலேயே அதுக்கான உதாரணம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது சார். இன்னொரு அமைச்சர் சொல்றாரு, இங்கெல்லாம் நம்ம ஒருத்தனுக்கு ஒருத்தி, அங்க பார்த்தோம்னா ஒரு பொம்பளையே வந்துட்டு நிறைய பேரை கல்யாணம் பண்ணிப்பா. எங்க நடக்குது அப்படிலாம்? ஒரு ஆம்பளையே நிறைய பொம்பளையே கல்யாணம் பண்ணிப்பலாம். எத்தனை வீட்டுல அப்படி நடக்குது? மறுபடியும் வர சார், மு கருணாநிதி எத்தனை கல்யாணம் பண்ணாரு? கல்யாணம் மட்டுமே 3. மத்ததெல்லாம் திமுக ஆசாமிகள், திமுக தலைவரோட வரலாறு எப்படிப்பட்ட மோசமான வரலாறுன்னு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எதிர்க்கக்கூடிய வனவாசங்கிற ஒரு புத்தகத்தை இளைஞர்கள் படிச்சு பாருங்க. திமுக ஆசாமிகள் பெண்கள் விஷயத்துல எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். கேஸ் போட்டா கண்ணதாசன் மேல போய் போடட்டும். ஏன் பர்சனல் அட்டாக் போக கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா மறுபடியும் சொல்றோம், ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறதா என்னோட கலாச்சாரம்னா கனிமொழிக்கு எத்தனை ஹஸ்பண்ட்? நாம இது வரைக்கும் வெளில பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹஸ்பண்ட் வருதுல, பட் சட்டம் அதை அலோவ் பண்ணுது. ஒருத்தர் கூட வாழ்றாங்க, ஏதோ பிரச்சனை, மறுபடியும் டிவோர்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் அவங்களோட பர்சனல் சொல்லி நம்ம அட்டாக் பண்ணாம இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒட்டுமொத்தமா வட மாநிலத்தில் சேர்ந்த அத்தனை நம்மளோட சகோதர சகோதரிகளை நீங்க தப்பா பண்ணும்போது, ஏன் நீ சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? ஏன் இன்னைக்கு பட்டத்து இளவரசர் இருக்காருல்ல, ஒரு கல்யாணம் பண்ணி ஒய்ஃபு கூடவே இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கு. ஆனா அவரு எதற்காக வந்துட்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாருன்னு தகவல் வந்துட்டு இருக்கு, ஊடகத்துல இல்ல நியூஸ் வந்திருக்கா இல்லையா? இப்போ உங்க குடும்பம் இவ்வளவு மோசமா இருந்துகிட்டு இருக்கு, உங்க கட்சி தலைவர்கள் முதற்கொண்டு நிர்வாகிகள் முதற்கொண்டு நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. நம்ம தமிழகத்திலேயே ஒரு மதத்தை சார்ந்த நிறைய சகோதர சகோதரிகள் 7-8 குழந்தைங்க பெத்துக்கிறாங்க. தமிழகத்திலேயே இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்க என்னமோ ஒட்டுமொத்தமா வடநாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இப்படி சொன்னீங்கன்னா எவ்வளவு அநாகரிகம் இது. அதுதான் எங்க தலைவர் கேட்டார், நீ இன்னைக்கு இவ்வளவு மோசமா பேசிருக்கீங்களே, திமுக துரைமுருகமா இருக்கட்டும், இந்த அன்பரசனா இருக்கட்டும், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்தி கூட்டணியை சேர்ந்த எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களுக்கும் இதெல்லாம் போட்டு காமிப்பியா? அவர்களுக்கு சொரணம் இருக்க வேண்டாம். எப்படியா எங்க மாநில மக்களை பத்தி இவ்வளவு மோசமா பேசியிருக்கிற, நான் எப்படி நீ கூப்பிடுற, அதுவும் நீ அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி மோசமான ஒரு கூட்டம் போடுற, மத்திய அரசாங்கம் இன்னும் தெளிவா இப்படித்தான் பண்ண போறேன்னு சொல்லாத போய் நீயே கற்பனையில அரசியல் சூழ்ச்சிக்காக நீ செய்திருக்கக்கூடிய தவறுகள்லாம் மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி நீ பண்றிய, அதுக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அவனுங்களும் சும்மா அரசியல் லாபத்துக்காக ஏதோ வந்துட்டு ஒரு கூட்டம், ஒரு நாள் தானே இந்த ஆளு கூட்டு போறாப்புல, அதுவும் கெஞ்சி கூத்தாடுறாப்புல, போயிட்டு வந்தாலும் சொல்லி போயிட்டு வந்திருக்கிறான். வட மாநிலம் தென் மாநிலம் முதல்ல பிரிக்கிறதே தவறு. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே நாடு, நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் பாச குழந்தைகள். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை இன்னொரு மாநிலத்தை சார்ந்த யாராச்சும் ஒருத்தர் தவறா பேசினா கொதித்தெழும் பாரதிய ஜனதா கட்சி. அதே போல இந்த திமுக ஆசாமிகள் நம்ம அடுத்த மாநிலத்துல இருக்கக்கூடிய, அது தமிழகத்தை தாண்டி எந்த மாநிலமா இருக்கட்டும், நம்ம மக்களை நம்ம சகோதர சகோதரிகளை தப்பா பேசினா அதையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இது மிகப்பெரிய அநாகரிகம். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, தேசிய ஒற்றுமைக்கு எதிரானது. இப்படிப்பட்ட திமுக ஆசாமிகளை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.